ஐயப்பா
சாமி சாமி ஐயப்பா, நாம கொஞ்சம் உத்தப்பா.
சாமி சாமி ஐயப்பா, நாம கொஞ்சம் உண்டப்பா.
சாமி சாமி ஐயப்பா, நாம கொஞ்சம் உத்தப்பா.
சாமி சாமி ஐயப்பா,
ஐயப்பா,
ஓ ஓ ஐயப்பா, ஓ ஐயப்பா,
சாமி
சரணமையப்போ.
சாராயம் குடியப்பா. கல்ல முள்ளம் காலுக்கு வந்த வாய்க்கு வந்த
கள்ள முள்ள காலுக்கு வேட்டை, உலக வழங்கு வாய்க்கு வேட்டை.
கல்ல முள்ளம் காலுக்கு வந்த உலக வாய்க்கு வந்த
கள்ள முள்ள காலுக்கு வேட்டை, உலக வழங்கு வாய்க்கு வேட்டை.
ஐயப்பா
ஓ ஓ ஐயப்பா, ஓ ஐயப்பா,
சாமி
சரணமையப்போ.
சாராயம் குடியப்பா. சாமி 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 என்ன சாமி அப்படின்னு சாமி சாமி இங்க வா சாமி.
ஏன்பா சாமியே, ஏன்பா உன்னை பார்க்க மழை.
சாமி அது குத்துரு சாமி.
அப்பா
சாமி சாமி வந்து சாமின்னா கூப்பிடணும் சாமி. சாமி
நீ சாமியாரப்பா?
இங்க வா.
ம், சொல்லுப்பா
சாமி.
சாமி.
என்ன சாமியா? அப்பா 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 இந்த சாமி.
சொல்லுங்க சொல்லுங்க சாமி.
ஓ, தாங்கள் எப்படி கூட வேண்டும்?
சாமி நான் தாங்கல இல்லை சாமியா, ஏறி இல்லை சாமியா.
சாமி நமஸ்காரம் சாமி. சாமி நமஸ்காரம் சாமி.
சாமி சாமி சாமி.
சாமி சாமி சாமி.
ஓ, மாலை பற்றிய சாமியா?
ஓ சாமியா இல்லை சாமியா சாமி அப்படி சொல்லு சாமி.
சாமி சாமி சாமி.
சாமி
ஐயா இந்த சாமி கொஞ்சம் ஐத்து சொல்லாதே சாமியா.
சாமி. ஆ
ஓ சாமியா அப்படி போயிடுது சுவாமி.
ஆ சாமியா சாமி வா சுவாமி.
சொல்லுங்க சாமி.
ஆ இப்போதான் சாமி லைனுக்கு வந்துட்டேன்.
அப்படியா சாமி?
வா சுவாமி.
ஆங்கில வார்த்தை கலக்குதே சுவாமி.
சுவாமி. நான் ஐயப்ப பக்தர்.
ஐயப்ப பக்தர் நீங்களா?
ஆமா.
சரிங்க சாமி.
நாற்பத்தி எட்டு நாள் மாலை போட்டுட்டுனா அவ்வளோதான் பக்தியா இருப்பேன்.
ஓ,
எங்க பங்காளி ஒருத்தருக்கிறார் பேரு, தோன்றதுனாவோ பட்டு அடிக்கிறதுனாவோ எத்துன்னு கிளம்புறது வண்டி எடுத்துக்கணும் ஜனத்துல இட்டுக்கணும்.
அப்படியா?
குருசாமியா நான் தான்.
ஓ, இந்த ஊருக்கே நீங்க குருசாமியா?
நாற்பத்தி எட்டு நாள் இருப்பேன், மாலை போட்டுட்டா பக்தியா இருப்பேன்.
பக்தியா இருப்பீங்க.
காலையிலே எழுந்து போய் குளிப்பேன், பட்டி அடிப்பேன்.
ஆ ஆ
நாற்பத்தி எட்டு இட்லி சாப்பிடுவேன்.
நாற்பத்தெட்டு இட்லியா?
ஆமா,
ஒரு நாளைக்கு ஒரு இட்லியா?
ஒரே வேலைக்கு நாற்பத்தி எட்டு
ஓ, ஒரு வேலைக்கு நாற்பத்தெட்டு இட்லியா?
சாப்பிடுவேன்.
ஆ
அதோடு கொடுக்க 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 கொடுக்கன்னு இருப்பேன்.
ஆ
மதியம் பன்னெண்டு பாசல பிரியாணி சாப்பிடுவேன்.
பிரியாணியா? சாமி எல்லாம் புலால் உண்ணக்கூடாது.
அப்பெல்லாம் இல்லை சாமியா, நான் ஒரு கோழிக்கறி பிரியாணி தான் சாமியா.
ஆ அப்படியா?
அதை சாப்பிட்டுனா போதும், சாப்பிட்டுனா போதும் சாமியா.
ஓ, உங்களுடைய நிபந்தனை எப்படி?
அதோட கொடுக்க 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 கொடுக்கன்னு இருப்பேன் சாமியா.
இருப்பீங்க.
அதோட நைட்டு தான் விரதத்தை கலைப்பேன் சாமியா.
ஓ, இரவு பொழுதா கலப்பீங்க.
ஆமா சாமியா. ரெண்டு பேசணும் சாமியா. சாப்பாடு சாப்பிடுவோம் சாமியா.
இரண்டு பேர் சாப்பாடு சாப்பிடுவியா?
ஒரு பக்கெட்டு சாம்பார் சாமியா காலி பண்ணுறோம் சாமியா.
ஒரு படி சாம்பார் காலி பண்ணிடுவீங்க.
அதோடு கொடுக்க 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 கொடுக்கன்னு இருப்பேன் சாமியா.
இருப்பீங்க.
போய் வந்துடும் சாமியா.
ஓ, பொழுது வந்துடும்.
அது போல இருப்பேன் சாமியா. சாமி எங்க ஊரு குருசாமி நான் தான்.
ஓ, உங்களுடைய இந்த மத்திய கிராமத்தில் நீ குருசாமியா?
ஆமா.
ஆ, நான் அப்படியா?
இப்ப நீ என் கையால மாலை போட்டுக்கிற.
பெண்களை மாலை போடலாமா?
போடலாம் சாமியா.
அப்படியா?
மாலை போட்டுன்னு வீட்டுல போய் படுக்கக்கூடாது சாமியா.
வேற எங்க படுக்க வேண்டும்?
குருசாமி கூடவே பத்துக்கணும் சாமியா.
ஓ, உங்களுடைய இல்லறத்திலே படுக்க வேண்டுமா இல்ல கோவில் படுக்க வேண்டுமா?
சாமியா எனக்கு எங்க எண்ணெய் வருதோ அங்க இட்டு போவேன் சாமியா.
ஓ, தாங்களுக்கு என்ன அங்க வருதோ அங்க போய் விட்டு போடுவீங்களா?
ஆ தாங்களும் கூட இட்டு போவேன் சாமியா.
அப்படியா?
சாமி மாலை போட்டுக்கணும்.
நிபந்தனை என்னென்ன?
ஏன் வீட்டில் படுக்கக்கூடாதுன்னா கண்ணு சாமிங்களுக்கு இந்த மோகினி அடிச்சு விடும், இதை அடிச்சு விடுன்னுவாங்க.
ஏன் படுக்க கூடாது? அடடே.
ஆமா சாமியா. அதனால குருசாமி கூட இருந்தீங்கன்னா
ஓ, முதல் வேடம் போடுறவர்கள் கன்னிசாமியா?
எப்படி இருக்கணும், எப்படி சாமி கும்பிடணும், எப்போ எழுந்துக்கணும், அதெல்லாம் நான் சொல்லி கொடுப்பேன் சாமியா.
சாமி கும்பிடணும். ஓ, அதெல்லாம் நீ குருசாமி சொல்லி கொடுப்பீங்க.
நேராக உள்ள இட்டு போடுவேன் சாமியா.
எங்கிட்டு முடிவீங்க?
தப்பா நினைக்கிற சாமி, கோயில் உள்ள சாமியா
ஓ, ஆலயத்துக்குள்ள எட்டு போயிடுவீங்க.
இட்டு போயிடுவேன் சாமியா. அதுல பேசிக்கிட்டே இருப்பேன் சாமி.
பேசினா இருப்பியா?
ஆமா, மந்திரம் ஓதிக்கிட்டே இருப்போம் உங்ககிட்ட.
மந்திரம் மந்திரம் சொல்லுவியா? ஓ, ஐயப்பனை பத்தியான மந்திரங்கள்.
அது நான் கரெக்டா ஒரு பத்து மணிக்கு லைட் ஆஃப் பண்றேன் சாமி.
ஓ, காலையா இரவா?
நைட்டு சாமி.
ஓ, இரவு பொழுதுல.
ஆமா சாமி.
ஆம், ஏன் விளக்கு அணைக்க வேண்டும்?
ஐயோ இருட்டுல தான் சாமி மந்திரம் ஓதணும்.
ஓ, அப்பதான் வந்து மனதிலே அதிகமாக இறங்குமா?
ஆமா, இல்லைன்னா பகல்ல ஓதுனா நீ என் மூஞ்சி பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஆமாம், பகலே இல்லை, அப்படி அல்ல, பகல் நேரங்களிலே வருவோர் போவர் இருப்பார்கள்.
ஆ ஆமா,
ஆகையினால் இரவு நேரத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க.
அந்த கற்பூரம் ஒன்று ஏற்றி வச்சுட்டுனா அந்த ஜோதி இதுலயே நம்ம பார்த்துக்கலாம் சாமி.
ஓ, அந்த விளக்கினுடைய ஒளியினாலே மந்திரத்தை ஓதுவீர்கள்.
மந்திரம் ஓதுவேன். அப்படியே பதினோரு மணிக்கு உன் கிட்ட வருவேன் சாமியை.
பதினோரு மணிக்கு அருகில் வருவாயா?
கை போடுவேன்.
நீங்கள் சாமி அல்லவா?
சாமி சாமி போடலாம் சாமி.
ஓ, சாமியும் சாமி பாடலாம். ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
ஏன் கை போடுறேன்?
ஏன் கை போடுறீங்க?
இருட்டுல நீ பயந்துட்டுனா
ஆமா, ஏனென்றால் நீ நான் தனிமையில் இருக்கிறோம்.
அது கை போடுவேன் சாமி.
கை போடுவீங்க.
அதோட ஒரு பன்னெ கரெக்டா பதினொன்னா முக்காக்கு காலை போடுவேன் சாமி.
ஏ ஆமா, சரி, நான் பயப்படுவேன் என்று தான் கை போடுறீங்க.
ஆமா சார்.
எதற்காக காலை போடுறீங்க?
சாமி தூக்கம் இல்லைங்கன்னா ஏந்து போயிட்டு என்ன பண்ணுவேன் சாமி?
ஓ, ஆமாம் ஆமாம், எனக்கு தூக்கத்திலே நடக்கக்கூடிய வியாதி இருக்கிறது.
ஆ அதனால தான் ஒரு பதினொன்றரை மணி காலத்துக்கு மேலே போடுவேன் சாமி.
அப்படியா?
கரெக்டா சரியா பன்னெண்டு மணி சாமி.
பன்னெண்டு மணிக்கு
சாமி சரணம் ஐயப்பா சாமி. சரியா பன்னெண்டு மணி. இப்படியும் இல்லாம இப்படியும் இல்லாம சரியா நித்துவம் கொலுவேன்.
கோல் நிறுத்துவீங்க.
அந்த கொலுவு நித்தின பிறகு நீ பார்க்கணுமே சாமிய.
அப்படியா?
அதோடு நீயே குருசாமி.
அப்படியா?
ஆமா இந்த பையன்
ஐயா, தயவு செஞ்சு இந்த சாமி நல்லா அழுத்தமா சொல்லுங்க. உள்ள சாமியா சாமியா என்ற
இல்ல சாமி, இந்த நான் குறிகாரன் கூட கொஞ்சம் சில காலம் இருந்தா சாமி.
சரி, பன்னிரெண்டு மணி அளவிலே இந்த கொழு நிறுத்தம் என்னப்பா அது?
ஆ கொலு நித்தனா போதும், அதோடு நீ அவ்வளோதான் சுவாமி.
ஆ ஆ நான் எங்க போயிடுவேன்?
ஆ டேய் நீ அமைதியா பேரு. வாங்க சுவாமி,
சொல்லுங்க குருசாமி.
வாங்க சாமி. இப்போ நீ கன்னி சாமி.
கன்னிசாமி.
சாமி எப்படி நடந்துக்கணும்னா சாமி, மாலை போட்டு பக்தியா இருக்கணும் சாமி.
ஆ ஆ எப்படி நடந்து கொண்டு வேண்டும்? பக்தியா இருக்க வேண்டும்.
இருக்கிறங்க சாமி.
இருக்கின்றேன்.
இந்த இந்த இருமுடி சாமி ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியாது.
ஆமா, இருமுடி. ஆ
இந்த பேக் சொந்தக்காரன் திட்டுறான், எதுவுமே வச்சுட்டு வந்துடும்.
சரி, இருக்கட்டும். இருந்தாலும் என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்ல போங்க.
என்ன சாமி?
உங்களை போன்று இந்த உலகத்திலே ஐயப்பனுக்கு விரதம் இருந்து
ஓம் சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே போதும் சாமியே, அப்பா சாமியே, அப்பா சாமியே,
ஐயப்பனுக்கு
தயவு செய்து சொல்றேன் ஐயா, நீ மலையும் போக தேவையில்ல, இருமுடியே கட்ட தேவையில்ல.
ஐயா சாமியே, ஐயா ஐயா இது கொஞ்சம் புடிங்க ஐயா, தலைமையில கொஞ்சம் வைங்க ஐயா, இருங்க ஐயா.
இருங்க ஐயா, நீ கொழு நிறுத்த தேவையில்ல.
இப்ப இவர் தான் சாமி.
அப்படியா?
ஐயோ ஐயோ அம்மா, நான் இல்லை மா, நான் நல்ல சாமிமா.
அப்படி இருந்தாலும் சபையிலே வந்தவர் என்னால் இனியான தெரிகின்றதா?
ஆ வந்தவர் இலக்கான இடத்தை எடுத்தார். எனக்கும் தெரியும், அமர்ந்திருக்க பெரியோர் சிறியோருக்கு எல்லாருக்கும் தெரியுங்க.
அப்படியா?
ஆமா,
இருந்தாலும் எனக்கு இதுவோ என்ன நாடு?
அங்க தேசம் கர்ண மகாராஜா.
அங்கே அழக்கூடியவர் யார்? கர்ண மகாராஜா.
ஆமா,
அன்னவருக்கு மனைவி
பொண்ணுரி அம்மா,
அன்னவருக்கு பணிப்பெண். ஆமா, தோழி பெண்கள் பங்குஜ வள்ளி தெரிவிப்பார்கள்.
பணிப்பெண், தோழி பெண் ஆகட்டுமா?
பகஞ்சவல்லி
ஆமா,
பங்கஜவல்லி
நல்லா நல்லா இருக்குதா?
இருந்தாலும் எனக்கு இன்னொரு பேர் இருக்குப்பா, மல்லிகா.
என்ன பே மல்லிகா வாரியா கொஞ்சம் கொல்லிக்கா
அப்படி இருந்தாலும் எனக்கு பின்பதாக
அச்சுப்புட்டு கை போகுது மேல. ஆ சரி, அக்கா தங்கைகள் ஆ ஓடிவா.
எனக்கு பின்பால் எங்க தங்கை இருக்காங்க, அழைத்து பாப்பா.
தேவி கருமாரியடி தேடி வந்த உந்தனாடி. தேவி கருமாரியடி தேடி வந்த நந்தாடி.
தேவி கரமாரி அடியே தேடி வந்தது உன்னை அடி. தேவி கரமாரி அடி தேடி வந்தது உன்னை அடி.
வீதியில நீ வந்தாய் வெப்ப மரமாகி நின்றாய்.
இப்படிதான் பிடிக்கூடாது.
வீதியில நீ வந்தாய் நின்றாய்.
கை, இந்த கை எடுத்துக்கோ. இப்படி இப்படி.
வீதியிலே நீ வந்தாய் வெப்ப மரமாகி நின்றாய்.
வீதியிலே நீயா வந்தாய் வெப்ப மரமாக இருந்தாய்.
வீதியிலே நீ வந்தாய் வெப்ப மரமாகி நின்றாய்.
வீதியிலே நீயா வந்தாய் வெப்ப மரமாக இருந்தாய்.
ஆயிரங்கனுடையவளா அதிசக்தியானவளா.
ஆயிரக்கண்ணுடையவளா ஆதிசக்தியானவளா.
ஆயிரங்கனுடையவளா அதிசக்தியானவளா.
ஆயிரக்கண்ணுடையவளா ஆதிசக்தியானவளா.
ஆயிரங்கனுடையவளா அதிசக்தியானவளா.
ஆயிரம் கண்ணுடையவளா ஆதிசக்தியானவளா.
உத்து காட்டமந்தவளா உக்ரபலி கொண்டவளா.
உத்தரகாடு எல்லையிலே உத்தரவாளி கொண்டவளா.
உத்து கடையலையிலே உக்ரபலி கொண்டவளா.
உத்தரகாடு எல்லையிலே உத்தரவாளி கொண்டவளா.
உத்து காட்டமந்தவளா உக்ரபலி கொண்டவளா.
உத்தரகாடு வந்தவளா உத்தரவாளி கொண்டவளா.
வணக்கம் வாரிங்க.
தஞ்சாவூர் மண்ணெடுத்து அமர வர கண்டெடுத்து.